அனைவருக்கும் ஸ்ரீமதி அன்பு வணக்கம். இந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் உங்களுக்கு கூட பகிர்ந்துக்க போகிறேன். இப்போ நம்மெல்லாம் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது வழி தெரியலனா கூட இன்றைக்கி கூகுள் மேப்லாம் இருக்குது, அதை போட்டு போயிடுறோம். இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் சாலை வழியாக போகிறவங்களாம் எப்படி போவாங்க? மைல்கல் இருக்கும், இத்தனை மைலில் இந்த ஊர் இருக்குது அப்படின்னு இருக்கும். இல்லைன்னா பதாகைகள், அதாவது வழியில் நம்ம போயிட்டு இருக்கும்போது மேலே பெரிய பெரிய போர்டு இருக்கும், அதில் அந்த ஊர் பேர், அது எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு போட்டிருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனோம்னா அந்த ஊரை போய் அடைஞ்சிருவோம். இது தரைவழி மார்க்கமாக இப்படி தான் நடந்துட்டுருக்கு. இப்போ மட்டும் இல்லை, முன்னாடியும் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலும் மைல்கல் இருந்ததுக்கான சான்றுகள் நமக்கு இருக்குது. அதாவது பெருவழின்னு சொல்லுவாங்க. அப்போ இருக்கிற ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போகக்கூடிய வழிகள் வந்து பெருவழின்னு சொல்லுவாங்க. பெருவழியில் இந்த மாதிரி மைல்கற்கள் இருந்திருக்கு. அப்படி தான் அன்றைக்கும் நம்ம தரை வழியாக போயிருக்கோம். ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு அது உபயோகமாக இருந்திருக்கு. இதெல்லாம் சரி, இது தரை வழிக்கு இதுதான் நமக்கு முறை. இப்போ கடல் வழியில் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறாங்க, அதாவது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ கடலில் எப்படி அந்த ஊர் எல்லையை கண்டுபிடிக்கிறது, அந்த ஊர் அதுதான் நமக்கு தெரிஞ்சுக்கிறது? இங்கே இருக்கிற மாதிரி பதாகைகள்லாம் இருக்காது இல்லைங்களா? திசை அறிகிறதுக்கு கருவி இருக்கும், இல்லை வானியலை வச்சு நம்ம போகிறோம், காற்றை வச்சு போகணும், நீரோட்டத்தை வச்சு போகணும், இதெல்லாம் சரி. இதை மீறி இதுதான் நம்ம போகக்கூடிய ஒரு ஊர். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து இலங்கைக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இலங்கைக்கு போகிறதுக்கான முறையான அனுமதியெலாம் இருக்கணும். ஆனால் நம்ம போகிறது வந்து ஒரு மலேசியாவுக்கு போகிறதுக்கோ இல்லை சிங்கப்பூர் போகிறதுக்கோ கடல் வழியாக போயிட்டு தெரியாமல் இலங்கைக்குள்ளே போகிறோம்னா என்ன பண்ணுவோம்? அனுமதி இல்லாத ஒரு இடத்துக்கு போகிறோன்னா நம்மளை கைது பண்ணிருவாங்க, நம்ம உயிருக்கே கூட ஆபத்து வரும். இது இப்போ மட்டும் இல்லை, எல்லா காலகட்டத்திலையும் பொருந்தும். அப்படி கடல் வழி மார்க்கமாக போகும்போது நம்ம போகக்கூடிய ஊருக்கு சரியாகத்தான் போகிறோமா அப்படின்னு நம்மளுடைய கடலோடிகள் எப்படி அதற்கான ஒரு மைல்கல்லை கடலில் வச்சுருந்தாங்க அப்படின்னு தெரியுமா? அதுதான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய பாறைகள், கடலில் வந்து நிறைய மலைகள் கடலுக்குள்ளேயே இருந்திருக்கு. அதோடைய பாறைகள் அங்கங்கே இருக்கும். இவங்க ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போதும் அந்த ஊருக்கு கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாறைகளை அதோட அடையாளமாக வச்சுப்பாங்க. அதற்கு பெயர் அன்னங்கள் அப்படின்னு பேர். அந்த அன்னங்கள் தான் நம்ம தரைவழி மார்க்கமாக போகிற மைல்கல் போல கடல் வழியாக போகக்கூடிய கடலோடிகளுக்கு இந்த அன்னங்கள் தான் அவங்க போகக்கூடிய ஊரை சுட்டி காட்டக்கூடிய ஒரு அடையாளக்கல். இந்த விஷயம் பலருக்கும் புதிதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.